ரஷ்யா சீனா கப்பல்களுக்கு முழு பாதுகாப்பு. ஏமன் ஹவுதி அரசுடன் இரு நாடுகள் ஒப்பந்தம். செங்கடல் மற்றும் பாரசீக வளைகுடா பகுதியில் செல்லும் ரஷ்யா மற்றும் சீனா நாடுகளின் கப்பல்கள் மீது எந்த தாக்குதலும் நடத்தப்படாது என ஏமன் ஹவுதி படைகள் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக மூன்று நாடுகளிடையே ஓமன் நாட்டில் ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. ஏமன் ஹவுதி அரசுக்கு ஐக்கிய நாடுகள் மன்றத்தில் தேவையான அரசியல் ஆதரவை ரஷ்யா மற்றும் சீனா நாடுகள் வழங்கி வருகின்றன. இந்த நிலையில் மூன்று நாடுகளிடையே உறவு நெருக்கமடையும் வகையில் இந்த ஒப்பந்தங்கள் நிறைவேறியுள்ளன. ஹவுதி அரசுக்கு எதிராக அமெரிக்கா பல்வேறு தடைகளை விதித்து வரும் நிலையில் ஏமன் அரசு ரஷ்யா, சீனா மற்றும் பிரிக்ஸ் கூட்டமைப்பு நாடுகளுடன் உறவை மேம்படுத்தி வருகிறது. இந்த புதிய சூழலால் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் செங்கடல் மற்றும் பாரசீக வளைகுடாவில் தங்களது செல்வாக்கை இழந்து பலவீனம் அடைந்துள்ளதாக பார்க்கப்படுகிறது. அரேபிய நாடுகளில் நீட்டித்து வரும் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் புதிய காலனி வடிவம் நீர்த்து போய் வருவதாகவும் அவர்கள் ஆதிக்கம் முடிவுக்கு வருவதன் அறிகுறியாக இது இருப்பதாக ஏமன் படை தலைவர்கள் கூறி வருகின்றனர். இதனால் தற்போது பேச்சுவார்த்தைக்காக தங்கள் கதவை அமெரிக்காவும் பிரிட்டனும் தட்டி வருவதாகவும் காசாவில் அப்பாவி மக்கள் மீதான தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்தும் வரை தங்களது உறுதியான தகவல்கள் நீட்டிக்கும் என ஏமன் ஹவுதி கூறியுள்ளது.